ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பெருமாள் கோயிலில் செய்கிற வடை, அதாவது ஆஞ்சநேயர் கோயில்லையும் செய்வாங்க இந்த வடையை. இப்போ கருப்பு உளுந்து எடுத்து நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதை தண்ணி ஒரு கப்பு விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி அப்படியே கொஞ்ச நேரம் ஊற வச்சுருங்க. அதாவது ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ பாருங்கள், எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், இதை வே நல்லா ஊற வச்சதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். இதை நீங்கள் கிரைண்டரில் அரைச்சாலும் சரி, மிக்சியில் அரைச்சாலும் சரி, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக தான் அரைக்கணும் நம்ம. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து உப்பு மட்டும் போட்டுக்கிடுவோம். போட்டுகிட்டே அரைச்சிட்டா நல்லாயிருக்கும், இல்லைன்னா தூள் உப்பு போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நான் அரைச்சிட்டு வரேன். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணுங்க. தண்ணி விடக்கூடாது, தண்ணி விடாமல் அரைக்கணும். ஓகே, இப்போ தட்டி வச்சுருக்கிற மிளகு சீரகத்தையும் போட்டுக்கணும். இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எதுவுமே போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி தான் வந்து இந்த சாமிக்கு வந்து கடவுளுக்கு படைப்பாங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஓகே, இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்களா? இப்போ வந்து நல்லா கையில் வந்து நல்லா ஒரு லட்டு செய்கிற மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் தண்ணியை வச்சு வச்சு நான் நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ ஒரு பிளாஸ்டிக் கவரோ இல்லாட்டி ஒரு துணி கிளாத்து ரெண்டில் எதுலையாவது ஒரு இதில் இந்த மாதிரி தட்டிக்கோங்க. தண்ணி லைட்டாக கையில் தடவி தடவி தட்டினீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி நல்லா மெலிசாக இந்த அளவுக்கு தட்டினா போதுங்க. இது ரொம்பவும் மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குண்டாகவும் இருக்கக்கூடாது. ஓகே, இப்போ அடுத்தது கை இப்படி எடுத்தோம்னா கையில் வந்துடும். இப்போ அடுப்பில் எண்ணெயை வந்து காய வச்சுட்டு அந்த வடைச்சட்டியில் நம்ம போட்டு எடுத்தோம்னா நல்லா அப்படி போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுங்க. சூப்பரான வடை ரெடி ஆயிருச்சுங்க இது. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மெத்தடு பாருங்கள். இதே இது தான் கொ நல்லா செவக்க விட்டு எடுத்திருக்கோம். இப்போ அடுத்தது வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் செவக்கிறதுக்கு முந்தின பக்குவம் இப்படி எடுத்தோம்னா இது ஒரு டேஸ்ட்டு. இந்த இது மாதிரி பண்ணலாம். Okay, thank you.